நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் தமிழகத்திற்கு நிதி வழங்காத மத்திய அரசை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம், கேரளா உள்ளிட்ட எதிர்க்கட்சி மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி காமராஜர் சதுக்கத்தில் இடதுசாரி கட்சிகளின் சிபிஐ, சிபிஎம், சிபிஐஎம்எல் சார்பில் ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியலில் ஈடுபட்டனர். மேட்டுப்பாளையம் சாலையில் பேரணியாக நடந்து சென்று 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பியும் நிதி ஒதுக்காமல் தமிழகத்தை ஒதுக்கிவிட்டதாகவும், தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் மழை, புயல், வெள்ளம் உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் நிவாரண நிதி ஒதுக்க மறுத்திருப்பதாகவும், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரி சலுகை வாரி இறைத்ததாக காமராஜ் சதுக்கத்தில் முற்றுகையிட்டு 50க்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து ராம்சந்த் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். இதனால் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இந்த மறியல் போராட்டம் நடக்கிறது. அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த கோத்தகிரி பகுதி
இன்றைய தினம் நாடு முழுவதும் மறியல் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய தோழர்களுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மறியல் போராட்டத்தின் கோஷத்தினை தோழர் தங்கதுரை சிபிஐயினுடைய
மறியல் போர் வெல்லட்டும், வெல்லட்டும், நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை, மினிமம் பேலன்ஸ் என்று சொல்லு, 4000 கோடி மக்கள் பணம் என்னாச்சு, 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 என்ன? பக்கோடா விற்பது மட்டும் இந்திய இளைஞருக்கா? மேக் இன் இந்தியா என்று சொல்லி உள்நாட்டு உற்பத்திக்கான ஆளுகின்ற மாநிலங்களை வஞ்சிக்காதே. பகிர்ந்திடு, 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 பாரபட்சமின்றி மாநிலங்களுக்கு தர வேண்டிய மக்களுக்கான மறியல் போர். வெல்லட்டும். என்னாச்சு, என்னாச்சு, உர மானியம்.